ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இப்போ நாம் பார்க்கக்கூடியது திரிச்சூரில் மிகவும் புகழ் வாய்ந்த வடக்குநாதன் சிவன் டெம்பிள் தான், சிவன் ஆலயம். இந்த கோயிலில் நாம் மகா சிவராத்திரி அன்னைக்கு கோயிலில் தரிசனம் பண்ணலாம். நாம் தான் முதல்ல கிளம்பி வந்தோம்னு நினச்சோம். இங்கே சிக்ஸ் ஓ கிளாக் வந்து பார்க்கும்போது நமக்கு முன்னாடியே ந அதிகப்படியான பக்தர்களை நாம் பார்க்க முடிஞ்சுது. இந்த கோயில் தௌசண்ட் இயர்ஸ் அதுக்கும் மேலே புகழ் வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லாரும் காலையில் சாமியை வணங்கிறதுக்காக கோயிலுக்கு வந்ததை நாம் பார்க்க முடிஞ்சுது. கோயிலை சுற்றி இது போல் சுற்று விளக்குகள் ஏற்றி வச்சுருந்தாங்க. இன்னும் பொழுது வெடியலை, அதிகாலையில் சிக்ஸ் ஓ கிளாக் இது. அப்படியே சுவாமியை சுற்றி வந்து உள்ள சாமி தரிசனத்துக்காக இந்த க்யூவில் நாங்கள் நிற்க போனோம். மகா சிவராத்திரியான இந்த நன்னாளில் சிவனை வணங்கிறதுக்காக அத்தனை பேரும் வரிசையில் நின்று காத்துட்டு இருக்கதை நாம் பார்க்க முடிஞ்சுது. அபிஷேகம் பூஜையெல்லாம் முடிஞ்சதும் நமக்கு தரிசனம் கொடுப்பாங்க. அது முடிஞ்சதும் பக்கத்திலே உள்ள பூங்குன்னத்தில் உள்ள சிவன் புகழ் வாய்ந்த மற்றொரு சிவன் கோயிலுக்கும் வந்தோம். அங்கேயும் நாம் கோயிலை சுற்றி வந்து வணங்கிட்டு விசேஷ நாளுக்கான பூஜை பிரசாதங்களை வாங்கினோம். அப்படியே கோயிலை சுற்றி வந்தோம். இந்த கோயிலோட முக்கியத்துவம் என்னென்னா, இங்கே எல்லா வகையான பூக்களையும் பார்க்க முடியும். அதே போல் எல்லா நட்சத்திரங்களுக்கும் உண்டான விசேஷ விருட்சங்கள் அதையும் நம்ம பார்க்க முடியும் இந்த கோவிலில். விசேஷ நாட்களில் இது போல் கோயிலுக்கு வந்து சுவாமியை வணங்கும்போது மிகுந்த நன்மையை கொடுக்கும். அதுபோல தான் இதை பார்க்க முடியாதவங்க இந்த காணொலியை பார்த்து சுவாமியை மனசாக வேண்டிக்கலாம். இது பிரசாதம், பஞ்சகவிய பிரசாதம். இதெல்லாம் வந்து சுவாமிக்கான சிவனுக்கான காணிக்கைகள். அப்படியே சிவனை தொழுதுட்டு பக்கத்தில் உள்ள அந்த கவுண்டரில் வே வேண்டுதலுக்கான மஞ்சள் குங்குமமும் வாங்கி சுவாமிக்கு படைச்சிட்டு வீடு வந்து சேர்ந்தோம். வடக்குநாதன் கோயிலும் பூங்குன்னத்தில் உள்ள இந்த சிவன் கோயிலும் நல்ல பழமையான கோயில்கள் தான். கோயில் தரிசனம் கோடி புண்ணியம் இல்லையா? அந்த வகையில் இதோ இந்த காணொளி உங்களுக்காக. ஓ.